என் பேர் கார்த்திக்குங்க. நான் வந்து பழைய வண்ணாரப்பேட்டையிலேருந்து வர வந்திருக்கேங்க. இந்த ரியல் மார்க் ஸ்பைரல் என்னான்ற டேப்லெட் வந்து என்னோடய நண்பர் எனக்கு வாங்கி கொடுத்தாருங்க. இது எனக்கு உடல் சோர்வு, இந்த பலகீனம், சின்ன சின்ன உபாதைகள்லாம் இருந்தது உடம்புல. இந்த ஸ்பைரல் டேப்லெட் வந்து இதை சாப்பிடுங்க எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு கொடுத்தாங்க. நான் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன். இது சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா கம்ப்ளீட் பண்ணும்போதே எனக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரிஞ்சுது. நல்ல ஒரு ஸ்கின்னெல்லாம் கொஞ்சம் பளபளன்னு இருக்க மாதிரி இருந்தது. நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்குது உடம்பு. அந்த சின்ன சின்ன உபாதைகள்லாம் இல்லை, எப்பயும் போல் நார்மலாக இருக்குது. ப்ரீத்திங்லாம் நல்லா ஒரு ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்குது. உடல் இயக்கங்கள் வந்து நல்லா இருக்குது. அதனால் வந்து இந்த ஸ்பைரலெல்லாம் வந்து யார் வேணாலும் எடுக்கலாம். இதில் இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் எனக்கு தெரியல. இது வரைக்கும் சாப்பிட்டதில் ஒன் மந்த்துக்கு மேலே நான் எடுத்திருக்கேன். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை.